மக்களே என்ன அப்படின்னா ஸ்கேம். அதாவது வந்து என்னென்னா இன்றைக்கி நிறையா வந்து ஸ்கேமிங் வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக வந்து என்ன பண்ணுறாங்கன்னா ஸ்கேம் பண்ணுறாங்க. நம்மளுக்கு நல்லா தெரியும், பல ஸ்கேம்லாம் நம்ம பார்த்துருப்போம். எப்படி எப்படி இப்படிலாம் நம்ம பார்த்துருப்போம் அப்படின்னா, வடக்கன்ஸ் வந்து ஃபோன் பண்ணி ஏடிஎம் உடைய லாக் ஆயிடுச்சு இது பண்ணுங்கன்னு சொல்லுவாங்க. அது ஒன்று பக்கம் போயிட்டுருக்கு. இப்போ இப்படி வேணால் வாட்ஸ்அப்பில் வந்து இப்போ வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, குரூப்புகளில் நம்ம பல குரூப்புகளில் இருப்போம்ல, அந்த குரூப்பில் இருந்து நம்மளுடைய நம்பர்களை எடுத்துக்கிட்டு நமக்கு அது என்ன பண்ணுறாங்கன்னா, குறிப்பாக வெளிநாட்டுடைய நம்பர்கள்லாம் எடுத்துக்கிட்டு என்ன பண்ணுறாங்க அப்படின்னா உதவி கேட்குறாங்க. அதாவது எப்படின்னா வந்துட்டு இந்த மாதிரி நல்லா பேசுகிறாங்க. இந்த மாதிரி எனக்கு வந்து கல்யாணம் ஆயிடுச்சு, எனக்கு வந்து இப்படி இருக்குது அப்படி இருக்குது, என் மனைவி ஆக்சிடென்ட் ஆகிட்டாங்க, பிளேட் வச்சுருக்கு, கிட்டத்தட்ட ஒரு ஒரு லட்ச ரூபா ரெண்டு லட்ச ரூபா கிட்ட தேவைப்படுது அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்கன்னா நம்மள்ட்ட வந்து கேட்குறாங்க. அப்போ இப்படி வந்து எனக்கு வந்து இந்த மாதிரிலாம் வந்து எனக்கு என்னாச்சு அப்படின்னா, ஒரு இதில் வந்து வாட்ஸ்அப்பில் வந்து எனக்கு வந்து மெசேஜ் வந்துச்சு. அப்போ நாம் வந்து அவர்கிட்ட தெளிவாக சொன்னோம், ஒன்றும் இல்லை, ஒன்றும் பிரச்சனை இல்லை, உங்களுக்கு வந்து என்னால் வந்து நீங்கள் கேட்குற அமௌண்ட்லாம் என்னால் இது பண்ண முடியாது, ஏதோ என்னால் பண்ண முடியும், நான் அதை பண்ணுறேன். ஆனால் உங்களுடைய டீட்டெயில்ஸ், நீங்கள் எங்கே இருக்கிறீங்க, எந்த ஜமாத்தில் சார்ந்துருக்கிறீங்க, அதே மாதிரி வந்து எந்த ஊர் எந்த ஊர் எல்லா டீட்டெயில்ஸும் எனக்கு கொடுங்க. உங்கள் ஃபோன் நம்பர்லேருந்து எல்லாத்தையுமே வந்து டீட்டெயில்ஸை கொடுங்க. உங்கள் ஜமாத் தலைவருடைய நம்பர் இதெல்லாம் கொடுத்தீங்க அப்படின்னா நான் விசாரிச்சுட்டு நான் வந்து கொடுக்குறேன் உங்களுக்கு அப்படின்னு நான் சொல்லிட்டேன். அப்புறம் அவருக்கப்புறம் வந்து அவரோட அவர் அவர் வந்து நம்மள்கிட்ட வந்து என்ன பண்ணலை, திருப்பி வந்து நம்மளுக்கு ரீப்ளை பண்ணலை, அதோட போயிடுச்சு. அடுத்து மறுநாள் வந்து அடுத்து ஒரு ஒரு மாதத்துக்கு அப்புறம் வந்து ஒரு பொண்ணு வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா வந்துட்டு மெசேஞ்சரில் வந்து நமக்கு மெசேஜ் பண்ணுறாங்க. என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அந்த மாதிரி எனக்கு வந்து மூளைக்காய்ச்சலாக இருக்குது, கால் வீங்கிருக்குது, என்னால் நடக்க முடியல, என் மா கணவருக்கு வருமானம் கம்மி, நான் எங்கள் அம்மா வீட்டில் இருக்கிறேன், இப்போ எங்கள் அம்மா வீட்டை விட்டுமே என்னை வெளியே போக சொல்லிட்டாங்க, நான் எங்கே போகிறதுன்னு தெரியலை அப்படின்னாங்க. அப்போ நான் கேட்டேன், சரி அதுக்கு நான் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டேன். இல்லை எங்களுக்கு ஏதாவது உதவி பண்ணுங்க அப்படின்னாங்க. சரி நான் ஒன்றும் பிரச்சனை இல்லை, உங்களுக்கு நான் உதவி பண்ணுறேன், உங்களுடைய மெடிக்கல் ரிப்போர்ட்டு டீட்டெயில்ஸு, நீங்கள் எந்த ஊரில் இருக்கிறீங்க, அந்த ஊருடைய த தலைவர்கள் யார், அவங்களுடைய நம்பரு, இது எல்லாத்தையும் நீங்கள் என்ன பண்ணுங்கள் எனக்கு சென்ட் பண்ணுங்கள், நான் வந்து என்ன பண்ணுறேன் அப்படின்னா என்னால் முடிஞ்ச உதவிகளை நான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். அதுக்கப்புறம் அவங்களும் வந்து என்ன பண்ண என்ன இல்லை நம்மளுக்கு வந்து திருப்பி வந்து ரீப்ளை இல்லை. அப்புறம் ஒரு பையன் நம்ம வந்து என்ன பண்ணுறாரு அப்படின்னா மெசேஜ் மெசேஞ்சர்லேயே வர்றாரு. ஃபண்டு ஃபஸ்ட்டு வந்து ஃப்ரெண்ட் ரிக்வஸ்ட் கொடுத்தாரு, நம்ம அக்செப்ட் அப்செட் பண்ணிடணும். அக்செப்ட் பண்ணிடனதோட திருப்பி என்ன பண்ணார் அப்படின்னா மெசேஞ்சரில் வந்தார். எல்லாம் மெசேஞ்சரில் வந்துட்டு கடைசியில் வந்து சொன்னார், இந்த மாதிரி நான் வந்து துபாய்க்கும் சென்னைக்கும் போயிட்டு வந்துக்கிட்டு இருந்தேன், இப்போ வந்து எனக்கு என்ன வருமானம் இல்லை, நான் வந்து ஊரில் தான் இருக்கிறேன், எனக்கு ஒரு கை குழந்தை இருக்குது, பால் வாங்க கூட காசு இல்லை, எனக்கு ஒரு ஐநூறுரூபா கொடுங்க அப்படின்ட்டு வந்தார். எனக்கு செம்ம காண்டாயிருச்சு, என்னடா இது அப்படின்னு சொல்லிட்டு, கை குழந்தை இருக்குங்கிறாங்க, சம்பாதிச்சேங்கிறாங்க, அவனா வந்து காசு கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ நான் என்ன பண்ணேன் அப்படின்னா, தம்பி உனக்கு தான் கை கால்லாம் நல்லா இருக்குல்ல, உனக்கு இப்போ நீ முன்னால் வெளிநாடு போயிட்டு வந்துக்கிட்டு இருந்தால் உன்னால் முடியலை, இப்போ ஊரில் ஏதாவது வேலை பார்த்தீங்கன்னா மாதம் பத்தாயிரரூவா பதினஞ்சாயிரரூவா கொடுக்குறாங்க, இப்போ இருபதாயிரரூவா கூட கொடுக்குறாங்க, அதில் வேலை பார்க்க வேண்டிய என்ன அப்படின்னு சொன்னேன். அதுக்கப்புறம் அந்த பையன்ட்ட இருந்து திருப்பி ரிப்ளை இல்லை. எதுக்காக நம்ம வந்து இந்த விஷயங்களை நம்ம வந்து சொல்கிறோம் அப்படின்னா வந்து இன்றைக்கி ஸ்கேமிங் வந்து எப்படி எப்படியெல்லாம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக வந்து இன்றைக்கி பண்ணுறாங்க அப்படிங்கிறதான் வந்து இதாயிருச்சு. ஏன்னா இன்றைக்கி பணம் தான் வந்து ஒவ்வொருத்தரையும் வந்து ஏமாற்றக்கூடிய ஒரு லெவல் லெவலுக்கு வந்து வந்துருச்சு. ஏன்னா அது எல்லா ரீதியிலையும் வந்துட்டு வந்துருச்சு. நிறையா வந்து இந்த சர்மா குப்தா, அந்த குப்தா, இந்த குப்தான்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்க அப்படின்னா வடநாட்டு பெண்கள் வந்துட்டு ஃப்ரெண்ட் ரிக்வஸ்ட்லாம் கொடுத்துருக்குறாங்க. ஒரு சில ஃப்ரெண்ட் ரிக்வஸ்ட்டை வந்து நான் என்ன பண்ணுவேன்னா உள்ளே போய் பார்ப்பேன் எப்படின்னு சொல்லிட்டு சரியான டீட்டெயில்ஸ் இல்லைனா க்ளோ டெலீட் பண்ணி விட்ருவேன். சில இதுகளை வந்து நம்ம ரெண்டு மூணு வந்திருக்கும் போது அப்செட் கொடுத்துட்டு போயிடுவோம். அடுத்த செகண்டே வந்து என்ன வாங்க என்ன என்ன பண்ணுவாங்க அப்படின்னா நம்மள்ட்ட வந்து மெசேஞ்சரில் வருவாங்க. அந்த மாதிரி இதாக இருக்குது, நீங்கள் நீங்கள் யார், சிங்கிளா மேரிடா, எங்கே இருக்கிறீங்க என்ன அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. கேட்டுட்டு கடைசியில் வந்து என்ன பண்ணுவாங்க, நான் வந்து சிங்கிள் ரூமில் தனியாக தான் இருக்கிறேன், பத்துக்கு பத்து ரூம்பு, இந்த இந்த டீட்டெயில்ஸ் தான் கொடுக்குறாங்க. எல்லாமே உங்களுக்கு அந்த எவிடன்ஸ்லாம் நான் போட்டு விட்றேன். அப்போ இது எல்லாத்தையுமே என்ன பண்ணுறாங்க அப்படின்னா கேட்டுவிட்டு இந்த மாதிரி வாட்ஸ்அப் நம்பர் கொடு அப்படின்னா, எதுக்கு வாட்ஸ்அப் நம்பர் உனக்கு அப்படின்னு நம்ம கேட்டோம்னா, இல்லை நம்ம வந்து செக்ஸ் வீடியோ பண்ணுவோம் பார்க்க இது பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ நான் அங்கே கொடுக்கக்கூடிய ஒரே பதில் வந்துட்டு I am not interested for other girl, only for my wife அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்ன பண்ணிடுறது, முடிச்சிடுறது. அதில் நிறையா பேர் வந்து அப்படியே விலகி போயிடுவாங்க. இதில் நம்ம சில ஆண்கள் வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா சம்பவங்கள்லாம் நடந்திருக்குது, இதுக்கு ஒரு ஆசைப்பட்டு என்ன பண்ணிடுறாங்க, போயிடுறாங்க. அவங்க வீடியோ ரெக்கார்ட் பண்ணிக்கிட்டு அவங்கள்ட்ட ஸ்கேமிங் பண்ணுறாங்க, என்ன பணம் இது பண்ணுறது. அதில் ஒரு விஷயத்தை வந்து நான் தெளிவாக சொல்கிறேன். இந்த மாதிரி யாராவது ஆண்கள் வந்து நீங்கள் சுலபமாக போயிட்டீங்க அப்படின்னால பயப்பட தேவையில்லை. நீ என்ன பண்ண போகிற, வெளியில் தானே விட போகிற, வெளியில் விடு, நான் காசு தர முடியாது, அதனால் என்ன செய்ய முடியும், அது மட்டும்தான் பண்ண முடியும் அப்படிங்கிறது நம்ம மென்ஷன் பண்ணிட்டோம் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக அவங்க என்ன பண்ணிடுவாங்க, வடிவேல் சொல்கிற மாதிரி தான், டேய் நீ போய் க ரகலை பண்ணு, டீ கடையை மூடிட்டு அவன் ஓடிட்டானா அவன் நமக்கு அடிமை, மூடலைன்னா நம்ம அவனுக்கு அடிமை அப்படிங்கிறான் அப்படிம்பா அப்படிம்பார்ல, அதே கதை தான். அவனை வந்து நீ மிரட்டினதுக்கு நான் ஒன்றும் பண்ண முடியாதா, வேலையை பாடுறா அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டோம்னா அவன் நான் அதோட க்ளோஸ் பண்ணிட்டு போயிடுவான். என்ன மிஞ்சி போனால் இது பண்ணுவான், அதை நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. என்ன இந்த உலகத்தில் வந்து நான் இன்னொன்று சொல்ல போனோம்னா ஒவ்வொருத்தருடைய முகத்திரையும் கிழியாத வரைக்கும் அனைவரும் நல்லவர்களே. அது யாராக வேணாலும் இருக்கட்டும், நானாக கூட இருக்கலாம், இல்லை மற்றவங்களாக கூட இருக்கலாம், யாராக வேணாலும் இருக்கட்டும், அவங்களுடைய முகத்திரை வெளியில் தெரியாத வரைக்கும் என்ன எல்லாருமே நல்லவர்கள் தான். தெரிஞ்சதுக்கப்புறம் எல்லாருமே சேர்ந்து என்ன பண்ணுவாங்க, அவனை வந்து அயோக்கியன் அப்படிம்பாங்க. அதெல்லாம் நம்ம வந்து காதில் வாங்கக்கூடாது, தூக்கி போட்டு போயிட்டே இருக்கணும். என்ன இது போன்ற சம்பவங்கள் நிறையா நடக்குது. அதனால் ஸ்கேமிங் பண்ணக்கூடிய விஷயங்கள், ஸ்கேமிங் பண்ணக்கூடிய இந்த மாதிரி நபர்கள்ட்ட இருந்து நீங்கள் உங்களை பாதுகாத்துக்கிறங்க. ராங் மெசேஜ் யார் வந்தாலுமே வந்து லிங்க் வந்தாலுமே வந்து எனக்கே ரெண்டு நிறையா தடவை வந்து ரெண்டு மூணு லிங்க்லாம் வந்திருக்கு. நம்ம வந்து அதை அப்செட் பண்ணலை, வாட்ஸ்அப்லேயும் சரி டிக்டாக்லேயும் சரி, நம்ம இதெல்லாம் வந்து நம்ம அப்செட் பண்ணலை. இது போன்ற லிங்க்குகளை வந்து நம்ம வந்து தவிர்த்துக்கிறது நல்லது மக்களே. என்ன பண்ணுங்கள், இதே மாதிரி நல்ல நல்ல தகவலுக்கு நம்ம சேனலை என்ன பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.